அனைவருக்கும் வணக்கம். கும்பராசனியர்களுக்கு புதையல் கிடைக்கும் அடுத்த 14 நாட்கள் 14/9/2025 தேதி முடிவதற்குள் அதிர்ஷ்டம் அடிப்பது உறுதி. அந்த வகையில கும்பராசனியர்களுக்கு இந்த அடுத்த 14 நாட்கள் முழுவதும் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே கும்பராசனியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சுக்கிரனும், சிம்மத்தில் சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணை சஞ்சரிக்கிறாங்க. கன்னி ராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசனியர்களுடைய வாழ்வில் அடுத்த 14 நாட்கள் முழுவதும் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசனையர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பல துன்பங்களுக்கு இடையே சில ஆறுதல் தரும் அமைப்புகள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஏழில் சூரியன் புதன் இணைந்து ராசியை பார்க்கிறார்கள். ஒரு விதத்தில் இந்த சூரியன் மற்றும் புதனுடைய பார்வை சிரமங்களை கொடுக்கும் என்றாலும் கூட சில அரசியல் மாற்றங்களை, உத்தியோக மாற்றங்களையும் தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம வெளியூர் மற்றும் வெளிநாடுகள் வசிப்பவர்களுக்கு துன்பங்கள் குறைய இருக்கு. தொழில் மற்றும் வியாபார ரீதியாக ஏற்பட்டு வந்த துன்பங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஆறில் இருந்தால் பொருளாதாரத்தில் கை வைக்க மாட்டாருங்க. அது மட்டும் இல்லாம கைகள்ல பணம் புரளக்கூடிய ஒரு தருணமாக இத்தருணம் அமைஞ்சிருக்குது. கொடுக்கல் வாங்கல் சீராகவே இருக்குங்க. அதோடு குரு உங்கள் ராசியை பார்வையிடுவதாலும் லாபஸ்தானத்தை பார்வையிடுவதாலும் பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுவதாலும் எத்தனை சிக்கல்கள் வந்தாலும் அதிலிருந்து வெளியேறும் வழிகள் உங்களுக்கு புலப்படுங்க. அதனால் ஆறுதல் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. பெரியோர்களுடைய ஆசைகளும் தெய்வ ஆசையும் உங்களுக்கு துணை நின்று சிக்கல்கள்ல இருந்து விடுவிக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் அனைத்திற்குமே நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம ஜென்ம ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் ராகுடன் சேர்ந்திருப்பது அதிக அலைச்சலையும் உழைப்பையும் எடுத்துக்காட்டுது. இதனை உறுதி செய்வது போல் அஷ்டம ராசியில் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார். ஆகியத்தில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுப்பது நல்லது. வருமானத்திற்கு சமமான செலவுகள் இத்தருணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. பணப்பற்றாக்குறை சற்று கடுமையாக இருக்கக்கூடும். பணம் கொடுப்பது, கடன் வாங்குவது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்ப்பது அவசியங்க. குடும்ப பிரச்சனைகளும் கவலை அளிக்கும். குறிப்பா கும்பராசனியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகள் மேற்கொண்டு வருபவர்கள் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பின்பு நல்ல ஒரு வரன் அமையுங்க. வெளியூர் பயணங்கள்ல ஏமாற்றமே மிஞ்சும். கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிகாரியான செவ்வாய் ராசிக்கு அஷ்டமஸ்தானமாகிய கன்னியில் நிலை கொண்டுள்ளதால் பணிச்சுமை சற்று அதிகமாக இருக்குங்க. இருந்தால் மேலதிகாரிகளுடைய ஆதரவு பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதே போல் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பல சலுகைகளை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். சலுகைகளின் கூட இடமாற்றமும் அமைய இருக்குதுங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கிய லாபஸ்தானங்களுக்கு குரு பகவானுடைய சுப பார்வை ஏற்படுவதால் வர்த்தகத்துறையினருக்கு லாபகரமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். உங்களுடைய சரக்குகளுக்கு சந்தையில் நல்ல ஒரு வரவேற்பும் லாபமும் கிடைக்க இருக்குதுங்க. சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. புதிய சரக்குகள் மக்களிடையே அறிமுகப்படுத்துவதற்கு ஏற்ற ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வங்கிகள்ல ஆதரவும் சலுகைகளும் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறைக்கு அதிபதியான இக்காலகட்டம் முழுவதுமே ஓரளவு அனுகூலமாக இருக்கிறார். வாய்ப்புகள் குறைய கொடுங்க. வருமானம் நீடிக்க இருக்கு. இருந்தாலும் தேவையான அளவிற்கு இருக்காது. அதனால் பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் இந்த வாரங்களுடைய ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்வது நல்லது. தேவையில்லாத வீண் விரய செலவுகள் குறைத்துக் கொள்வது நல்லதுங்க. அதே போல் கும்பராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. மேலிட தலைவர்களுடன் பழகுவதில் எச்சரிக்கை அவசியம். முக்கிய விஷயங்கள்ல உங்களுடைய சொந்த கருத்துக்களை வெளியிடுவதை தவிர்ப்பது நல்லது. கூடுமான வரையில் உங்களுடைய சொந்த கருத்துக்கள் இக்காலகட்டம் முழுவதும் வெளியிடுவதை தவிர்ப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நலன் பயக்கும். சிறு தவறும் பெரிய பிரச்சனைகள் கொண்டு போய் விடக்கூடும். குறிப்பாக மாற்று கட்சி தலைவர்களுடன் பேசுவதையும் தொடர்பு கொள்வதையும் தவிர்ப்பது நல்லது. எந்த சமயத்தில் எதை செய்வது, எவற்றை தவிர்ப்பது என்பதை முன்கூட்டியே நமக்கு கிரக நிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்கால அரசியல் வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. அதே போல கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்தவரை அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே கல்வித்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. புத்தகத்தை கையில் எடுத்தாலே உறக்கமும் சோர்வுமே அதிகரிக்க இருக்க தகாத மாணவர்களின் சேர்க்கையும் உங்களால் தவிர்க்க முடியாது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள பூமிக்காரகரான செவ்வாய் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வயலில் கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். செவ்வாய் உஷ்ண கிரகம் ஆதலால் கடுமையான வெயிலில் பாடுபட வேண்டி வருங்க. தண்ணீர் பற்றாக்குறையும் ஓரளவு சமாளிக்க வேண்டியிருக்கும். பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படி அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் கும்பராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு அடுத்த 14 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயும் ஜென்ம ராசியில் சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கையும் உள்ளதால் உங்களுடைய உடல் நலனில் கவனமாக இருப்பது அவசியங்க. நரம்பு தளர்ச்சி, கை காலில் குடைச்சல், ஒற்றை தலைவலி, மாதவிடாய் சம்பந்தமான கோளாறுகள் ஆகியவற்றால் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. சிறு உபாதையானாலும் மருத்துவரிடம் காட்டி உடனே சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லது. இருந்தால் கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசி மற்றும் அஷ்டம ராசியில் கன்னி ஆகிய இரு கிரகங்களும் சனி, ராகு, செவ்வாய் ஆகிய மூவராலும் தோஷம் ஏற்பட்டுள்ளதால் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டுங்க. குறிப்பாக இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதை தவிர்ப்பது நல்லது. அதே போல பிறருடன் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. கிரகங்கள் அனுசரையற்ற நிலையை கருத்தில் கொண்டு யோசித்து கவனமாக செய்ய வேண்டுங்க. அஷ்டமத்தில் செவ்வாய் இருப்பதால வாகனங்கள்ல செல்லும் போது சிறு விபத்துக்கள் நேரலாம். அடிக்கடி வாகனங்களை பழுது நீக்கி வைப்பது நல்லது. அல்லது வாகனங்கள் பழுதுபடலாங்க. இவற்றில் கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டுங்க. சனி ராகு ராசியிலேயே இருப்பதால் பாவ கிரகங்களான சூரியனுடைய பார்வை விழுவதாலும் இல்லற சிக்கல்கள் எழத்தாங்க செய்யும். அவைகளை பொறுமையோடு விடுவித்து வாழ்வது ஒன்றே வழி. தருணங்கள்ல கும்பராசனையர்கள் தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக யோசித்து சிந்தித்து செயல்படுவது நல்லது. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசனையர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அந்த வகையில் கும்பராசினியர்களுக்கு அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்ப்பவர்களுக்கு வயதானவர்களுக்கு இயன்ற உதவியை செய்யுங்க. துர்க்கையை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.